இந்த ஒரே ஒரு மெட்டீரியலில் 6வதுலேருந்து 8வது வரைக்கும் இருக்கக்கூடிய என்டையர் சயின்ஸும் கவர் ஆகிருக்கு. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் NMMS எக்ஸாமுக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்காக ரெடி பண்ணது. ஸோ அதை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம படிக்கிற ஸ்பீடை கொஞ்சம் அதிகமாக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுலேயே பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின்லாம் வந்து கம்பைன் பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு படிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அளவீட்டியல் இருக்கு இல்லையா, அதாவது 7th 8th இருக்கக்கூடிய ஃபிசிக்ஸு, அதுக்கப்புறம் 7th 8th இருக்கக்கூடிய விசை இயக்கம் மற்றும் அளவீடுகள் இந்த லெசனு, சரிங்களா. அதுக்கப்புறமேட்டு வேதியியல் அப்படின்னு மொத்தம் இன்றைக்கி 4 யூனிட், அதாவது கிட்டத்தட்ட 100 பேஜஸ் வந்து நான் கவர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து கனமழை காரணமாக எங்கள் டிஸ்ட்ரிக்ட் லீவ் விட்டாங்க. ஆனால் வந்து லைட்டாக வெயில் அடிக்குது, லைட்டாக இல்லை கொஞ்சம் நல்லாவே வெயில் அடிக்குது. ஸோ இதை நம்ம வந்து படிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்ப பேசிக்கான ஒரு லெசன் தான், அதனால் வந்து நம்ம ஸ்பீடாக போயிடலாம் இதெல்லாம், சரிங்களா. ஸோ அளவீடு அப்படின்னா என்ன அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ வந்து பாஸ் பண்ணி நீங்கள் இதை அப்படியே ஜஸ்ட்டு படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். நான் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டை மட்டும் வந்து மார்க் பண்ணுறேன். அடிப்படை அளவுகள் மொத்தம் பார்த்திங்கன்னா 7 இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், ஒளிச்செறிவு மற்றும் பருப்பொருளின் அளவு, சரிங்களா. ஸோ இந்த அடிப்படை அளவுகள் தான் 7. இந்த 7 தான் வந்து ரொம்ப முக்கியமானது. இது அடிப்படை அலகு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். SI அப்படின்னா இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ், அதாவது பன்னாட்டு அலகுமுறை. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு பேர் வச்சு கூப்பிடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முறை அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா சிஸ்டமி இன்டர்நேஷ்னல் அப்படின்ற ஃப்ரெஞ்சு வார்த்தையிலேருந்து வந்திருக்கு. அடுத்தது பாருங்கள், 2 புள்ளிகளுக்கு இடையே உள்ள தூரம் நீளம் எனப்படும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜஸ்ட்டு வந்து ஆல்ரெடி படிச்சிருப்போம் இல்லையா, ஸோ அதுதான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து 3 முறை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா FPS, MKS மற்றும் CGS. FPS அப்படின்னா ஃபூட்டு பவுண்டு செகண்டு. அடுத்து MKSனா மீட்டர் கிலோகிராம் செகண்டு. CGS அப்படின்னா சென்டிமீட்டர் கிராமு செகண்ட் அப்படின்றது. அடுத்து பாருங்கள், மின்னோட்டம். மின்னோட்டம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டங்கள் பாய்வது மின்னோட்டம் எனப்படும். ஒரு கடத்தியில் பாயிற ஒரு வினாடியில் பாயக்கூடிய மின்னூட்டங்களை கவுண்ட் பண்ணோம்னா அதுதான் மின்னோட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு ஃபார்முலா என்னென்னா I equal to Q by T அப்படின்றது தான் இதோட formula. I equal to Q by T அப்படின்றது தான் இதோட ஃபார்முலா.
இது கொஞ்சம் புது பிடிஎஃப், அதனால் இப்படி கொஞ்சம் எழுதுறது சிக்கல் இருக்குது. சரிங்களா? ஸோ மின் ஓட்டத்தோட ஃபார்முலா வந்து Q equal to I into T. சரிங்களா? இந்த நமக்கு Q மட்டும் வேணும்னா இந்த T இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். இங்கே டிவைட் வந்து மல்டிப்ளை ஆகிடும். ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பொருளோட அலகு வந்து நம்ம எதில் சொல்கிறோம்னா SI unit வந்து மோல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். MOL அப்படின்னு ஸ்மால் லெட்டர் எழுதுவாங்க. அதாவது 0.626.023 into 10⁻²³ துகள்கள் அடங்கிய பொருளின் அளவை வந்து ஒரு மோல் அப்படின்னு சொல்கிறோம். இது எதுலேருந்து வரையறுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவகேட்ரா மதிப்பு அப்படின்றதுலேருந்து தான் வரையறுக்கப்பட்டுச்சு. அவகேட்ராவோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 6.023 into 10⁻²³ அப்படின்றது தான். அடுத்து பாருங்கள் ஒளிச்செறிவு. இந்த லீ வந்து லைட்டோட டென்சிட்டியை குறிக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ அதை வந்து நம்ம ஒளிச்செறிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ அதோட அடிப்படை அலகுக்கு SI units காம்பவுண்டில் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து SI unit. நீளம் அப்படின்னா அதுக்கு வந்து மீட்டர், அதை வந்து ஸ்மால் லெட்டர் எம்மில் குறிப்பிடுவோம். அடுத்தது நிறை அப்படின்னா அதை வந்து கிலோகிராமில் குறிப்பிடுவோம். காலம் அப்படின்றத வினாடியில் குறிப்பிடுவோம். வெப்பநிலையை வந்து கெல்வினில் குறிப்பிடுவோம். மின் ஓட்டம் அதை வந்து ஆம்பியரில் குறிப்பிடுவோம். பருப்பொருளின் அளவை வந்து மோலில் குறிப்பிடுவோம். ஒளிச்செறிவை வந்து கேண்டிலா. சரிங்களா? அடுத்தது அதோட பரப்பளவை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து துணை அலகுகள் பற்றி அடுத்த பார்ட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா வழி அளவுகள் 22 இருக்குது. அடிப்படை அலகுகள் 7, வழி அளவுகள் 22 அப்படின்றத வந்து மறந்துடாதீங்க. அந்த வழி அளவுகள் அப்படின்னா அடிப்படை அலகை பின்பற்றி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பார்ட்ஸு. சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா சதுரம், செவ்வகம், வட்டம், முக்கோணம் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதோட பரப்பளவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது பாருங்கள் கன அளவு. சரிங்களா? கன அளவில் கனசதுரம், கனசெவ்வகம், கோளம் மற்றும் உருளை. உருளையோட கன அளவு என்ன, கனசெவ்வகத்தோட கன அளவு என்ன, கோளத்தோட கன அளவு என்ன, எல்லாத்தையும் தனித்தனியாக அதில் கொடுத்துருக்காங்க. இதை பாஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே புரியும். ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் தான் இது. அடுத்து பாருங்கள் அடர்த்தி. அடர்த்தினா நம்ம வந்து இங்கிலீஷில் டென்சிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அதாவது அடர்த்தி ஈக்குவல் டு நிறை பை பருமன். இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட் இது. சரிங்களா? அடுத்து இதோட எஸ்ஐ அலகு பார்த்தீங்கன்னா கிலோகிராம் பர் மீட்டர் வினாடி ஸ்கொயர் அப்படின்றதான் இதோட எஸ்ஐ அலகு. ஸோ வாயு இருக்கு இல்லையா, அதாவது காற்று, அதுக்கு அடர்த்தி பார்த்தீங்கன்னா 12. அடுத்தது மண்ணெண்ணெய், அதுக்கு பார்த்தீங்கன்னா 800. நீருக்கு வந்து 1000. பாதரசம் 13,600. மரம் 770. அலுமினியம் 2700. இரும்பு பார்த்தீங்கன்னா 7800 கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர். அடுத்தது தாமிரம் பார்த்தீங்கன்னா 6900. வெள்ளி வந்து 10,500. தங்கம் வந்து 19,300. ஸோ இதெல்லாம் வந்து அதோட அடர்த்தி. சரிங்களா? சில எண்ணெய் வகை பார்த்திங்கன்னா நீரை விட அதிக அடர்த்தி கொண்டவை. நீர் பார்த்திங்கன்னா வெறும் 1000 தான் இருக்குது. அதை விட அடர்த்தி அதிகமாக இருக்கிறதுனால தான் அதெல்லாம் வந்து தண்ணியில் வந்து மிதக்குது.
அதை விட அடர்த்தி வந்து கம்மியாக இருக்கிறதுனால மிதக்கும், அடர்த்தி அதிகமாக இருந்தால் நீரில் வந்து மூழ்கிடும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஒரு கேலன் அப்படின்னா 3785 மில்லி லிட்டர், ஒரு அவுன்ஸ் அப்படின்னா 30 மில்லி லிட்டர், ஒரு குவார்ட் அப்படின்னா 1 லிட்டர். அடுத்தது தலக்கோணம். தலக்கோணத்தை வந்து 180 டிகிரியை பேஸ் பண்ணி சொல்லியிருப்போம். சரிங்களா? அதாவது ரெண்டு கோடுகள் ஒன்றே ஒன்று வெட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த இடத்துல உருவாகிறது தான். இதில் ரேடியன் அப்படின்னு சொல்லுவாங்க. 180 டிகிரி வந்து பையால் டிவைட் பண்ண அது வந்து ஒரு ரேடியன். அடுத்தது திண்மக்கோளம். திண்மக்கோளத்தோட அலகு பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரேடியன். இது வந்து 3 டைமென்ஷன். ரேடியன் வந்து 2 டைமென்ஷன், 3 டைமென்ஷனில் ஸ்ட்ரேடியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வானத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை அளக்கிறது. இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட்டு. வானியல் அலகு அப்படின்றது பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சராசரி தொலைவு. இது ஏன் சராசரி தொலைவு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீள்வட்ட பாதையில் சுற்றி வர்றதுனால ஒரு நாள் அதிகமாகும், ஒரு இடத்துல கம்மியாகவும் இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றனால சராசரியான தொலைவு எடுத்துக்கிறாங்க. அதாவது ஒரு வானியல் அலகு நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 149.6 × 10⁶ கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா 149.6 × 10⁻¹¹ மீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இதில் சரியாக எழுத வரல இந்த பிடிஎஃப் ரீடரில். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஒரு ஒளியாண்டு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒளி அப்படின்றது ஒரு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒளி ஆண்டு அப்படின்றது தூரத்தை கணக்கிடக்கூடியது. ஒரு ஒளியாண்டுனா லைட்டோட ஸ்பீடில் நீங்கள் ஏன்ற இடத்துலேருந்து கிளம்பி பீன்ற இடத்துக்கு போகிறதுக்கு நடுவில் எவ்வளோ தூரம் இருக்கோ அதை தான் வந்து ஒரு ஒளியாண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒளியாண்டுனா 9.46 × 10⁻¹⁵ மீட்டர். சரிங்களா? ஒரு ஒளியாண்டில் மொத்தம் எத்தனை வினாடி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 365 × 24 × 60 × 60 பார்த்தீங்கன்னா 3.153 × 10⁷ வினாடி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ஒளியாண்டு தான் தேவை. 9.46 × 10⁻¹⁵ மீட்டர், அதை மறந்துடாதீங்க. அடுத்து நமக்கு நம்மளோட சூரிய குடும்பத்துக்கு அருகில் உள்ள பெரிய விண்மீன் என்ன அப்படின்னா பிராக்சிமா சென்டரி அப்படின்றது தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2,68,770 வானியல் அலகு தொலைவில் இருக்குது. ஒளியாண்டுகளில் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 4 ஒளியாண்டு தொலைவிலே வந்து இது இருக்குது. சரிங்களா? கோள்களுக்கு இடைப்பட்ட தொலைவை வானியல் அலகாலும் விண்மீன்களுக்கு இடைப்பட்ட தொலைவை ஒளியாண்டு அலகாலும் அழைக்கிறோம். ஸோ கோள்கள் அப்படின்னா சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை நம்ம அஸ்ட்ரானாமிக்கல் யூனிட், அதாவது ஏயுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதால் அளக்கிறோம். விண்மீன்களுக்கு ஒரு ஸ்டாருக்கும் இன்னொரு ஸ்டாருக்கும் நடுவில் இருக்க டிஸ்டன்ஸை வந்து நம்ம லைட் இயரை வச்சு அளக்கிறோம். அடுத்தது பாருங்கள், லண்டன் நகர் அருகில் உள்ள கிரீன்விச் என்னும் இடத்தில் ராயல் வானியல் ஆய்வு மையம் அமைந்துள்ளது. ஸோ ராயல் அஸ்ட்ரானாமியல் அப்சர்வேட்டரி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிரீன்விச். ஸோ இந்த கிரீன்விச்ன்றத இடத்த மையமாக வச்சு நம்ம என்ன பண்ணிருக்காங்கன்னா 15 டிகிரி இடைவெளியில் பூமி மேலே கோடுகள் போட்டிருக்காங்க. அதை நம்ம வந்து டைம் ஜோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மொத்தம் 24 மண்டலங்களாக பிரிக்கிறாங்க. அதனால தான் நமக்கு 24 மணி நேரம். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு அடுத்தடுத்த மணி நேரங்களுக்கு இரண்டு அடுத்தடுத்த நேர மண்டலங்களுக்கு இடையே உள்ள இடைவெளி பார்த்திங்கன்னா 1 மணி நேரம். சரிங்களா? ஸோ நம்ம வந்து IST international standard time அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்க மிர்சாப்பூர் அப்படின்ற ஊரை வந்து இது கிராஸ் பண்ணி போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா 82.5 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ISTலேருந்து கிரீன்விச் டைமோட ஒரு 5.5 மணி நேரத்தை ப்ளஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் கிடச்சிடும், அதாவது இந்திய திட்ட நேரம் கிடச்சிடும். ஸோ கடிகாரங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. கடிகாரங்களில் ரெண்டு டைப் இருக்குது, அனலாக் அப்புறம் டிஜிட்டல். அனலாக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கீ கொடுத்து ஓடும் இல்லையா, முள்ளு வச்ச வாட்ச் அது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல்னால் நம்பர் காட்டுற மாதிரி. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பொறுத்து குவார்ட்ஸ் கடிகாரம் அப்புறமேட்டு அணு கடிகாரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த குவார்ட்ஸ் கடிகாரம் அப்படின்றது என்ன பண்ணுன்னா மின்னணு அலைவுகள் மூலமாக வந்து இயங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும்னா 10⁹ வினாடிக்கு ஒரு வினாடி வேணால் லேட்டாக போகலாம். சரிங்களா? அதாவது 10க்கு பக்கத்தில் 9 0 போட்டால் அதில் ஒரு வினாடி லேட்டாகலாம். அடுத்தது பாருங்கள், அணு கடிகாரங்கள், அதாவது அணுக்கருவியில் ஏற்படக்கூடிய அதிர்வுகளை வச்சு இந்த கடிகாரங்கள் வந்து செயல்படுது. இது 10⁻¹³ வினாடிக்கு தான் ஒரு வினாடி வந்து லேட்டாக போகும். இது வந்து ஜிபிஎஸ்க்கு அப்புறமேட்டு குளோனஸ்க்கு வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? அடுத்தது தோராயமாக்கல் நமக்கு தெரியும், ஆவரேஜ் பண்ணுறது, கிட்டத்தட்ட இருக்கிறது. ஓகேவா? அதை தான் வந்து ஆவரேஜ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இங்கே சில கணக்குகள் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்குகள்லாம் ரொம்ப பேசிக்கானது. ஆரமும் உயரமும் கொடுத்துருவாங்க. கன அளவு கண்டுபிடிக்கணும், பரப்பளவு கண்டுபிடிக்கணும், அந்த மாதிரி கணக்கு. ஸோ இதை நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு பாயிண்ட்டுக்கு அப்புறமேட்டு 5க்கு மேலே வேல்யூஸ் இருந்ததுன்னா அதை முன்னாடி இருக்க நம்பரோட ஆட் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை தான் வந்து தோராயமாக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வீடியோவை பாஸ் பண்ணி இதை பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கொஷின்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இந்த யூனிட்லேருந்து 120 கொஷின்ஸ் இருக்குது. ஸோ அந்த 120 கொஸ்டினும் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அந்த 120 கொஷினை ஒவ்வொரு கொஷினையும் ஆன்சரோட நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அலகு என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 6வது 7வது 8வதுல இந்த லெசன் கீழே இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின். ஸோ இந்த 120 கொஸ்டின்லேருந்து கண்டிப்பாக நமக்கு 2லேருந்து 3 கொஸ்டின் ஷோர் ஷார்ட்டாகவே வந்துடும். சரிங்களா? ஸோ ஒன்றாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அலகு என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அலகு என்பது ஒரு நிலையான மதிப்பு அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், நீளத்தை அளவிடும் திட்ட அளவீடு என்னன்னு கேட்டிருக்காங்க, மீட்டர். அடுத்தது பாருங்கள், நீளத்திற்கான அலகு அல்லாதது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் இருக்குது, ஒளியாண்டு இருக்குது, பவுண்டு இருக்குது, மைல் இருக்குது. இதில் தெரியுது பவுண்ட் அப்படின்றது எடையை குறிக்கக்கூடியது, அப்போ அதுதான் விடை. அடுத்து பாருங்கள், ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒளி செறிவோட எஸ்ஐ அலகு வந்து கேண்டிலா. சரிங்களா? அடுத்து பாருங்கள், எஸ்ஐ அலகு முறை அமல்படுத்தப்பட்ட ஆண்டு. எஸ்ஐ அலகு முறை அமல்படுத்தப்பட்ட ஆண்டு 1971. அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்ஐ அலகு முறையின் விரிவாக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அது. அடுத்து எஸ்ஐ அலகு முறையில் அடங்கியுள்ள அடிப்படை அளவுகள் மொத்தம் 7. அதுக்கு அடுத்தது எஸ்ஐ அலகு முறையில் அடங்கியுள்ள வழி அளவுகள் வந்து 22. அடுத்தது எஸ்ஐ அலகு முறையில் எழுதும் விதிமுறைகளில் தவறானது எது? நிறைய பேர் என்ன பண்ணிடுவோம், சரியானதுன்னு வச்சு டக்குன்னு டிக் பண்ணிடுவோம். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா தவறானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், அலகுகளை சிறிய எழுத்தில் எழுத வேண்டும். ஆமாம், இது கரெக்டு. அடுத்து அறிவியல் அறிஞர்களின் பெயர்களை அலகு அமையுமாயின் பெரிய எழுத்துக்களில் எழுத வேண்டும். அதுவும் கரெக்டு. அலகுகளின் முடிவில் நிறுத்தல் குறிகள் இட வேண்டும். கரெக்டுங்களா? ஆக்சுவலாக நிறுத்தல் குறிகள் இடக்கூடாது. சரிங்களா? பன்மையில் எழுதலாம். ஓகேவா? அப்போனா தவறானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3. சரிங்களா? அடுத்து பாருங்கள், எஸ்ஐ அலகு முறைப்படி நீளத்தின் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. நீளத்தின் குறியீடு நம்ம எல்லாருக்குமே தெரியும், மீட்டர் அப்படின்னு. அதை வந்து சின்ன எம்மில் தான் குறிப்போம். அடுத்தது விசையின் அலகிற்கான குறியீடு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 11 பார்த்தீங்கன்னா விசையின் அலகு. ஸோ விசையின் அலகு அப்படின்றது வந்து நியூட்டன். சரிங்களா? ஆனால் அது எப்படி குறிப்போம்னா ஸ்மால் என் அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்போம். அடுத்தது வெப்ப ஆற்றலின் அளவு. சரிங்களா? நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், திடீர்னு வெப்பம் பற்றி வந்தாலே கெல்வின் நினச்சிப்போம். அது வந்து வெப்ப நிலையின் அலகு. வெப்ப ஆற்றலின் அலகு பார்த்தீங்கன்னா ஜூல். அதுக்கு அடுத்தது 40 கிலோகிராம் என்பதை குறிக்கும் வழிமுறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது 40 கிலோகிராம் அப்படின்னு மட்டும் குறித்தா போதும். இதில் பாருங்கள், கிலோ கே கேப்ஸில் இருக்குது, இருக்கக்கூடாது இல்லையா? எஸ்ல இருக்குது, இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்கப்புறம் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா கிலோகிராம்ஸ் அப்படின்னு இருக்குது. ஆக்சுவலாக எல்லாமே ஸ்மால் லெட்டரில் தான் இருக்கணும், கிலோகிராம் அப்படின்னு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 14, பரப்பளவு என்பது ஒரு வழி அளவு. கரெக்டு. அடிப்படை அளவான நீளத்தை 3 முறை பெருக்கினால் கிடைப்பது. ஸோ கூற்றும் சரி, காரணம் வந்து தவறு. புரியுதுங்களா? ஏன்னா அது வழி அளவுன்றது கரெக்டு. இதை 3 தடவை பெருக்கினா எப்படி பரப்பளவு வரும்? ஸோ பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா இருக்கோ அதில் போட தான் வரும் இல்லையா? அதனால் இதில் கூற்று சரி, காரணம் வந்து தவறு. அடுத்தது சமநிறையுள்ள இரும்பு மற்றும் தங்கத்தை ஒப்பிட்டால் இரும்பானது அதிக பருமனை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், காரணம் ஒன்று என்னென்னா இரும்பை விட தங்கத்தின் அடர்த்தி குறைவு, தங்கத்தை விட இரும்பின் அடர்த்தி குறைவு, தங்கம் மற்றும் இரும்பின் அடர்த்தி வந்து சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூற்று சரி, ஆனால் காரணம் என்ன பண்ணுதுன்னா கூற்றை விளக்குது. புரியுதுங்களா? பாருங்கள், காரணம் 2 தான் கூற்றை விளக்குது. தங்கத்தை விட இரும்பின் அடர்த்தி வந்து குறைவு தான். சரிங்களா? அதனால தான் இரும்பானது அதிக வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், எஸ்ஐ அலகு முறையின் சிறப்பியல்புகளுள் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவறானது கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 16. ஓகேவா? தவறானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து அணு எண்களின் அமைப்பில் அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அணு எண்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அணு எண்களை பற்றி நம்ம இதில் பேசவே இல்லை. அதனால் அணு எண்களின் அடிப்படை அமைந்துள்ளதுன்றது தான் விடை. அதுக்கடுத்து பாருங்கள், பொறுத்துக. சரிங்களா? நீளம் எதில் அளக்கப்படுகிறது அப்படின்னா மீட்டரில் அளக்கப்படுது. நிறை எதில் அளக்கப்படுதுன்னா கிலோவில் அளக்கப்படுது. அதாவது இது ஏ, இது வந்து பி. ஓகேவா?
அடுத்தது காலம். காலம்னு எல்லாருக்குமே தெரியும், வினாடி அப்படின்றது தான். அடுத்து வெப்பநிலை வந்து கெல்வின், புரியுதுங்களா? வெப்பநிலை தான் கெல்வின். அப்போ பார்த்தீங்கன்னா BDCA எங்கே இருக்குது பாருங்கள். ஓ, இதில் இப்படி கொடுத்துருக்காங்கப்பா. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து 4 இருக்கணும். ஃபஸ்ட்டில் இருக்கிறதுக்கு 4 இதில் இருக்குது, செகண்டுக்கு 1 இருக்குது. அப்புறமேட்டு வந்து அதன்படி பார்த்தீங்கன்னா 17வது கேள்விக்கு ஆன்சர் வந்து 4. ஸோ இதில் தான் வந்து கரெக்டாக இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், பொறுத்துக. நீளம். நீளம் எதில் சொல்லுவாங்க? மீட்டரில் சொல்லுவாங்க. அப்போ ஏவுக்கு 3, ஏவுக்கு 3 எதில் இருக்குது? இதில் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா நிறை, நிறைன்னா என்ன சொல்லுவோம்? கேஜி இதோ இருக்குது. அதுக்கடுத்து பாருங்கள் காலம், அது என்ன சொல்லுவோம்? செகண்ட் இதோ சொல்லுவோம். வெப்பநிலை என்ன சொல்லுவோம்? கெல்வின், கேல சொல்லுவோம், இதோ இருக்குது. அதுக்கடுத்தது மின்னோட்டம். மின்னோட்டத்தின் அளவு வந்து ஆம்பியர். சரிங்களா? அப்போ ஏவுக்கு 3, ரெண்டுத்தில் A3 இருக்குது. அடுத்து பாருங்கள், பொருளின் அளவு வந்து மோல். அப்போ பியை வந்து 4 சொல்கிறோமா? அப்போ இதுதான் பொருளின் அளவு மோல். ஒளிச்செறிவின் அளவு வந்து கேண்டிலா, தலக்கோணம் ரேடியன், திண்மக்கோணம் ஸ்ட்ரேடியன். சரிங்களா? அடுத்தது கொஸ்டின் நம்பர் 20 பார்த்தீங்கன்னா ஒளி செறிவினை அளவிடுவது ஒளி செறிவு மானி. 20வது கேள்விக்கு ஒளி செறிவினை அளவிடக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒளி மானியும் அளக்கும், ஒளி செறிவு மானியும் அளக்கும். அதனால் நம்ம வந்து ரெண்டும் ஓகேவா? கொஞ்சம் பார்த்துறீங்க, நான் டக்குன்னு ஒளி செறிவு மானியை பார்த்துட்டு அதுன்னு டிக் பண்ணிட்டேன். அடுத்தது பாருங்கள், ஒளி பாயம் அல்லது ஒளித்திறனின் அலகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 21 பார்த்தீங்கன்னா ஒளித்திறனின் அலகு அல்லது ஒளிப்பாயம், இது வந்து லூமன்ஸ். எந்த அளவுக்கு லூமன்ஸ் வெளிச்சமாக இருக்குன்னு சொல்லி நம்ம ப்ரொஜெக்டர் வாங்கும் போதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அதிக லூமன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்புறமேட்டு இப்போ வர டியூப்லைட்லலாம் பார்த்தீங்கன்னா லூமன்ஸ் தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், எஸ்ஐ அலகுமுறையின் வெப்பநிலையின் அலகு. சரிங்களா? எஸ்ஐ அலகுமுறையில் வெப்பநிலையின் அலகு கேள்வி நல்லா பார்த்துடிங்க, கெல்வின். அதுக்கடுத்து பாருங்கள் 23வது கேள்வி, எஸ்ஐ அலகுமுறையில் மின் ஓட்டத்தின் அலகு வந்து ஆம்பியர். புரியுதுங்களா? பின்வருவற்றுள் எது மெட்ரிக் அளவு முறை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மெட்ரிக் அலகு முறை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா FPS தான். அதாவது ஃபூட்டு, அப்புறம் பவுண்டு, அப்புறம் செகண்ட் வரும் இல்லையா அது. அடுத்து பாருங்கள், சிஜிஎஃப், FPS, MKS இது மூன்றுத்துல ஒரே அலகுடையது பார்த்தீங்கன்னா காலம் தான். எல்லாத்துக்குமே எஸ் எஸ் எஸ்ன்னு வருதா, அதான் செகண்டு. அடுத்து பாருங்கள், ஏ என்ற பொருளானது பி என்ற திரவத்தில் மிதக்கிறது எனில் ஏ மற்றும் பி என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ என்ற பொருள் பியில் அதுக்கு ஆன்சர் வந்து இரும்பு அண்டு பாதரசம். ஏன்னா பாதரசத்தோட அடர்த்தி இரும்பை விட அதிகம். அடுத்தது காலத்தை மிக துல்லியமாக அளவிடும் கருவி அப்படின்னா வந்து அணுகடிகாரம். எண்ணிலக்க கடிகாரங்கள், அதாவது மின்னிலக்க கடிகாரங்கள் எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கொஸ்டின் நம்பர் 28 என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணிலக்க கடிகாரங்கள் சொல்கிறோம் இல்லையா, டிஜிட்டல் வாட்ச், இது வந்து எதன் அடிப்படையில் அமைந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இது எதை வச்சு டிஃபைன் பண்ணுறோன்னா காட்சி வகையில் தான் நம்ம டிஃபைன் பண்ணுறோம். அடுத்தது பின்வரும் நற்றுள் செயல்திறன் அடிப்படையில் அமைந்த கடிகார வகை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. செயல்திறன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குவார்ட்ஸ் கடிகாரம் உண்டு, அணு கடிகாரம் உண்டு. அப்போ ஆப்ஷன் 3 தான் வந்து கரெக்ட். அடுத்து பாருங்கள், குவார்ட்ஸ் அணு கடிகாரங்கள் எந்த தத்துவத்தில் செயல்படுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அணு அதிர்வுகளின் அடிப்படையில் செயல்படுகின்றன நம்ம படித்தோம் இல்லையா, அதுதான். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 31, துல்லியத்தன்மை அடிப்படையில் சிறந்த கடிகார வகை பார்த்தீங்கன்னா குவார்ட்ஸ் அணு கடிகாரம் ரெண்டுமே தான். ஓகேவா? அதனால் ஆப்ஷன் 3 தான் அதுக்கான கரெக்டான விடை.
அடுத்தது, தற்போது விண்வெளித்துறையில் அணுகடிகாரங்கள் பயன்படுத்தப்படுகிறது. காரணங்கள், அணுகடிகாரங்கள் அதிக துல்லியத்தன்மை வாய்ந்தவை. சரிங்களா? ஸோ கேள்வியும் வந்து கரெக்டு, அதுக்கான கூற்றும் சரி. ஓகேவா? தெளிவாக விளக்குகிறது அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், பின்வரும் காட்சியின் அடிப்படையில் அமைந்த கடிகார வகை. ஒப்புமை கடிகாரம், குவாட்ஸ் கடிகாரம், 1 மற்றும் 2 அணு கடிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒப்புமை கடிகாரம். ஓகேவா? அதாவது அனலாகு. அடுத்தது பாருங்கள், தவறான இணை எது கேள்வியில் கேட்டிருக்காங்க. அணு கடிகாரம் எதனால், குவாட்ஸ் கடிகாரம் மின்னணு அளவுகள் மூலமாக செயல்படுதான்னு கேட்டால் இல்லை. ஓகேவா? அப்போ விடை வந்து 2 தான். 34க்கு 2. இல்லை, அணுகடிகாரம் அணு நிறையின் அடிப்படையில் வந்து செயல்பட்டதில்லை, 1 தான் சரியான விடை. ஓகேவா? அடுத்து பாருங்கள், பின்வருவனற்றில் சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லண்டன் நகருக்கு அருகில் உள்ள கிரீன்விச் என்னும் இடத்தில் வானிலை ஆய்வு மையம் அமைந்துள்ளது. இதுதான் கரெக்டு. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இந்த புவியானது 15 டிகிரி இடைவெளியில் அமைந்த தீர்க்கக்கூடிய அடிப்படை 24 மணி நேர மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதுவும் கரெக்டு, இதுவும் கரெக்டு. இடைவெளி பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம், இது கரெக்ட். அப்போ அனைத்தும் சரி அப்படின்றது தான் விடை. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மிர்சாப்பூர் என்ற இடத்தின் வழியாக செல்லும் தீர்க்க ரேகை ஆதரவாக கொண்டு இந்திய திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது. கரெக்டு. இந்த கோடானது 82 டிகிரி தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. கரெக்டு. கிரீன்விச்சோட ஒரு 5.5 மணி நேரத்தை ப்ளஸ் பண்ணிக்கணும், அதுவும் கரெக்டு. அப்போ ஆன்சர் வந்து 4, அனைத்தும் சரி அப்படின்றது தான். அடுத்தது பாருங்கள், பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. மிர்சாப்பூர் அப்படின்றது வந்து 15 டிகிரி, IST அப்படின்றது GMT plus 530, Greenwich அப்படின்றது 0 டிகிரி, நேர மண்டலங்கள் 24. சரிங்களா? அதுக்கு அடுத்தது 38 பாருங்கள், ஒரு ஆண்டு அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3.153 × 10⁷ வினாடி. சரிங்களா? அப்போ ஏவுக்கு 4, ஏவுக்கு 4 வர விடை இதுதான். ஒரு ஒளி ஆண்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா 9.46 × 10⁻¹⁵ மீட்டர் ஒரு ஒளி ஆண்டு. அது பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்தது பிராக்சிமா சென்டர் எங்கே இருக்குது? பூமியிலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விண்மீன், அது 4.22 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குன்னு படித்தோம். அடுத்து அண்ட மையத்திலிருந்து புவியின் தொலைவு பார்த்தீங்கன்னா 25,000 ஒளியாண்டு. அதுக்கு அடுத்தது ஒரு அளவீட்டை சிறப்பாக மேற்கொள்ள எது வந்து அவசியமாக தேவைப்படுதுன்னா கருவியும் தேவை, ஏற்றுக்கொள்ளப்பட்ட அளவும் தேவை, திட்டமிடப்பட்ட அளவு அதாவது திட்ட அளவு அப்படின்றதும் தேவை. சரிங்களா? அப்படின்னா அதுக்கான விடை வந்து அனைத்தும் அப்படின்றது தான். அதுக்கடுத்து பாருங்கள், பின்வரும் ஒன்றில் சரியான கூற்று எது? கண்டறியப்பட்ட உண்மையான மதிப்பு மதிப்பிற்கு எவ்வளோ நெருக்கமாக உள்ளது என்பதை துல்லியத்தன்மை குறிக்கிறது. இது கரெக்டு. 2 அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகள் எவ்வளவு நெருக்கமாக உள்ளது என்பதை நுட்பம் குறிக்கிறது. தோராய மதிப்பு உண்மை மதிப்புக்கு நெருக்கமாக உள்ள மதிப்பாகும். அப்போ அனைத்தும் சரின்றது தான் விடை. அடுத்து பாருங்கள், ஒரு எண்ணை முழுமையாக்குதலுக்கான விதிகளை வரிசையாக கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவில் வந்து அதை வரிசைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது முதல்ல பார்த்திங்கன்னா முழுமையாக்கப்பட வேண்டிய இலக்கத்தினை முதலில் அடிக்கோடிட வேண்டும், பின்பு வலதுபுறம் உள்ள இலக்கத்தை பார்க்க வேண்டும். ஸோ இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ அதனால் வந்து இந்த ஆப்ஷன் நீங்கள் ஈஸியாக டிக் பண்ணிடலாம். சரிங்களா? இது வந்து பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. அதாவது பக்கத்தில் இருக்க நம்பரை பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. 6 இருந்தால் என்ன பண்ணலாம், இதை வந்து அடுத்த நம்பரை மாற்றிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள் 4 இருக்குது கடைசியில். இதை வந்து இந்த 6 கூட ஆட் பண்ணால் 7. சரிங்களா? அந்த மாதிரி எழுதணும் அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. துல்லியத்தன்மை மற்றும் நுட்பத்தை குறிக்கக்கூடியது 3. ஓகேவா? இதெல்லாம் பாருங்கள் தனித்தனியாக இருக்குது. ஓகே, அடுத்தது 44வது கேள்வி, பின்வரும் கூற்றுகள் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்கறனால கொஸ்டின் நம்பர் 44 பார்த்தீங்கன்னா என்ன, நிறை என்பது பொருளின் பருப்பொருளின் அளவு, நிறை என்பது புவியீர்ப்பு விசை. ஓகே, எடை வந்து மாறும், நிறை மாறாது. அப்போ அனைத்துமே சரியான விடை. அதுக்கப்புறம் பாருங்கள், திரவங்களை பருமன் அளவை அளக்கும் கருவி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 45. இது பார்த்தீங்கன்னா அனைத்தும் அப்படின்றதான் கரெக்ட். ஏன்னா அளவிடும் குழுவை பியூரிட்டு பிப்பெட்டு எல்லாத்தையுமே தான் பயன்படுத்துகிறோம், அதனால் அனைத்தும் அப்படின்றது தான் கரெக்டு. அடுத்தது 1 லிட்டர் அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. 1 லிட்டர் அப்படின்றது 1000 cc cubic centimetre. அதுக்கடுத்து பாருங்கள், பரப்பளவு. பரப்பளவு அப்படின்றது எதில் குறிப்போம், அப்புறமேட்டு அதோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பரப்பளவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பொருளின் மேற்பரப்பு, கரெக்டுங்களா? அதாவது ஏவுக்கு 1, ஆனால் அது எப்படி குறிப்போம்னா மீட்டரில் குறிப்போம். அப்போ A1Eன்னா ஆப்ஷன் சி. அடுத்தது பாருங்கள், பொறுத்துக்க. இது எல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது ஈஸியாக இருக்கும், போட்டுருவீங்க. அப்புறமேட்டு கன சதுரத்தோட அளவு, கன செவ்வகத்தோடது, கோலம் மற்றும் உருளை அதோடது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு சம்மு மாதிரி கொடுத்துருக்காங்க. செவ்வகத்தின் பரப்பு கண்டுபிடிக்கிறாங்க, நீளம் இன்ட்டு அகலம், கரெக்டுங்களா? 12 4 48, ஆப்ஷன் சி அப்படின்றதான் கரெக்டு. ஸோ இந்த வீடியோ வந்து நான் அப்படியே வைக்கிறேன். இதோட லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சரையும் ஷோ பண்ணுறேன். நீங்கள் யாராச்சும் இதை டெஸ்ட்டு மாதிரி எழுதி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எழுதி பாருங்கள். வீடியோவை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எழுதி பாருங்கள், ரொம்ப ஈஸியானது தான். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு, அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி உங்களை எழுத சொல்லிக்கிறேன். இதில் கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரி, கூற்று 1 சரி, கூற்று 2ம் சரி. ஏன்னா குவார்ட்ஸ் கடிகாரம் 10.9 வினாடி தான் துல்லியத்தன்மை, ஆனால் அணு கடிகாரம் 10.13 வினாடி துல்லியத்தன்மை கொண்டது. அதனால் இல்லை ரெண்டுமே சரி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதெல்லாம் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸு, அதனால் அவசியம் இதை வந்து பாஸ் பண்ணி ஒரு டெஸ்ட்டு மாதிரி எழுதி பார்த்துக்கோங்க.
அதுக்கான விடை பார்த்திங்கன்னா இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மொத்தம் 120 கொஷின்ஸ் இருக்குது. அந்த 120 கொஸ்டினும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து கண்டிப்பாக 2 கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2 இல்லை 3 கொஸ்டின் கூட கண்டிப்பாக வரும். ஏன்னா இது வந்து யூனிட் நம்பர் 1 தான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.